காலத்திற்கு பேசும் சக்தி கிடையாது, ஆனால் காலம்தான் அனைத்திற்கும் பதில் சொல்லும். நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மன தைரியம் இருந்தால் அனைத்தையும் கடந்து போகலாம். வாழ்வில் வலிகளை அனுபவித்தவர்கள் காட்டும் வழிகள் சிறந்ததாகவே இருக்கும். வாழ்க்கையில் யாரையும் ஏமாற்றி ஜெயிக்க கூடாது, ஆனால் ஏமாற்றியவர்களை ஜெயிக்காமல் விடக்கூடாது. பதிலுக்கு பதில் பேசுபவர்கள் அறிவாளிகளும் அல்ல, மௌனமாய் விலகி நிற்பவர்கள் முட்டாளும் அல்ல. சிரித்துக்கொண்டே கடந்து விடுங்கள். உங்கள் கஷ்டங்களை மட்டுமல்ல, உங்களை கலங்க வைத்தவர்களையும். பக்குவம் என்பது காயப்படுத்தியவர்களை காயப்படுத்த வாய்ப்பிருந்தும் காயப்படுத்தாமல் கடந்து செல்வதே. அறிதலை விட புரிதல் தான் மிகவும் ஆழமானது. நீ சுமக்கின்ற நம்பிக்கை நீ கீழே விழும்போது உன்னை சுமக்கும். உன் துன்பத்தில் இல்லாத உறவு உன் இன்பத்தில் உனக்கு தேவையில்லை. பிறந்து விட்டோம் என்று வாழாதீர்கள், இனி பிறக்கப் போவதில்லை என்று நினைத்து வாழுங்கள். உபதேசம் செய்யாதே, உதாரணமாயிரு. ஊரை பழிக்காதே, உன்னை மாற்றிக்கொள். நாம் மாறிவிட்டோம் என்று சொல்வதை விட சில துரோகங்கள் நம்மை மாற்றிவிட்டது என்பதே உண்மை. உன்னை ஒதுக்கும் இடத்தில், உன்னை வெறுக்கும் இடத்தில், உன் வார்த்தைகள் மதிக்கப்படாத இடத்திலும், உன் செயல்கள் போலி என கூறும் இடத்திலும் நீ யார் என்று யாருக்கும் நிரூபிக்க தேவையில்லை. உன் மனசாட்சிக்கு நீ உண்மையாக இருந்தால் அமைதியுடன் கடந்து செல். இதுவே இவர்களுக்கு மிகப்பெரிய பதிலை தரும். மேலும் வீடியோக்களுக்கு தொடர்ந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.